ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கென்று நான் அனுப்பி வைத்த அதிர்ஷ்ட வேல், அந்த அதிர்ஷ்ட வேல் இன்று உன் கண்களில் பட்டிருக்கின்றது. உன் கரத்தை கொண்டு நீ பக்தியோடு தொட்டும் இருக்கின்றாய். இதை தொட்ட இந்த நொடி முதல் உன் வாழ்விற்கு ராஜ நேரமும் ராஜ காலமும் ராஜ யோகமும் ஆரம்பமாக இருக்கின்றது. கடினப்பட்டு இது நாள் வரை உன் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு வாழ்ந்தபடி வந்தாய். இஷ்டப்பட்டது எதுவும் கிடைக்காததால் மன வருத்தம் இது நாள் வரை இருந்தது. எந்த விஷயத்திலெல்லாம் அதிக அளவு ஆசை கொள்கின்றோமோ அந்த விஷயம் நமக்கு கடைசி வரை செல்லாமல் கிடைக்காமல் சென்று விடுமோ என்று மனதிற்குள் இருக்கக்கூடிய ஆதங்கம் புரிகின்றது. நீ என்னிடம் கேட்ட அத்தனை விஷயங்களிலும் நான் உனக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு முடிவை கொடுப்பேன். எங்கே எதுவும் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற பயம் வேண்டாம். நீ கேட்டு காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் தாமதமும் இல்லாமல் உடனுக்குடன் உன்னை வந்து சேரும். யாரையெல்லாம் உன்னுடைய மனம் விரும்புகின்றதோ அவர்களிடத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரை உன்னை வெறுத்த அவர்கள் இனி வரும் நாட்களில் உன்னை போற்றி புகழ்வார்கள். உன்னுடைய அன்பிற்கு அவர்கள் ஏங்கி நிற்பார்கள். காலம் மாறும் பொழுது அத்தனையும் தானாக மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. கண்ணீரை அதிகமாக வீணடிக்காதே. நேரத்தை விரயமாக்காதே. வீணடிக்கப்படுகின்ற நேரங்கள் ஒரு பொழுதும் திரும்பி வரப்போவது இல்லை. ஒரு முறைதான் காலம் வரும். அது வரும்பொழுதே சரியாக உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கான திட்டங்களை வகுத்து நீ செயல்படுத்த தொடங்க வேண்டும். எதை எப்படி செய்தால் உன் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் என்று சிந்திக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய சிந்தனையில் நான் உறுதுணையாக இருந்து நல்வழியை காண்பிப்பேன். அவ்வழி சென்று வெற்றியும் பெறுவாய். இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை, அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று சில விஷயங்கள் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றது. அத்தனை பிரச்சனைகளையும் இறைவனுடைய பாதத்தில் வைத்துவிடு. இறைவா, நீயே கதி, நீதான் இதற்கு ஒரு வழி கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் அத்தனையையும் சொல்லிவிட்டு நீ அமைதியாக வேடிக்கை மட்டும் பார், போதும். உன்னை காப்பாற்ற, உன்னை கைதூக்கிவிட எப்பொழுதும் இந்த முருகனின் கரங்கள் இருக்கும். பிரச்சனைகள் தீராதா என்று காத்து கொண்டிருக்கின்ற உனக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து நல்லதொரு வாழ்க்கையை நான் பரிசாகவும் கொடுப்பேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சியெல்லாம் உன்னை தேடி வந்து நிம்மதி அடைய செய்யும். உனக்காக நான் இருக்கின்றேன். கைமேல் பலன் நிச்சயம் கிடைக்கும். நல்ல செய்திகள் பல உன்னை வந்து சேரும். கஷ்டப்படாமலேயே எந்த ஒரு மனிதனும் சுகமாகவே வாழ்ந்துவிடவில்லை. அப்படித்தான் நீ சில கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. கர்மாவின் காரணமாக அத்தனையையும் அனுபவித்து கழித்திருக்கின்றாய். இனியும் கழிக்க எந்த ஒரு கர்மங்களும் இல்லை.
துன்பங்களை சந்திக்கும் பொழுது இறைவனின் துணை உனக்கு இருக்கின்றது என்று தைரியமாக இரு. தேவையில்லாமல் யாரிடமும் அதிக அளவில் பேசிக்கொண்டும் கோபப்பட்டு கொண்டும் இருக்காதே. மௌனம் உன்னை காக்கும். நிதானமாக செயல்பட்டு சிந்தித்து செயல்பட்டு உனக்கான வெற்றியை நீ தக்க வைத்துக்கொள். ஒரு முறைக்கு பல முறை யோசித்துவிட்டு ஒரு முடிவை எடுக்கும் பட்சத்தில் அது நன்மை நிறைந்ததாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட தொடங்கினால் உடனுக்குடன் வெற்றியும் கிடைக்கும். உன் மனதிற்குள் எதை நினைத்து பெரிதளவில் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த கவலையில் சந்தோஷத்தை நான் பெற்று தருவேன். ஒவ்வொரு தினத்தையும் நல்ல தினமாக நான் மாற்றி கொடுப்பேன். என்னிடம் கேட்ட விஷயங்களையெல்லாம் ஒன்று விடாமல் நடத்தி கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். சிறிய விஷயமானாலும் சரி, பெரிய விஷயமானாலும் சரி, இனி நீ எந்த ஒரு காரணத்திற்காகவும் கஷ்டப்பட போவது இல்லை. சுலபமாக உன்னுடைய கரம் வந்து அனைத்து இன்பங்களும் சேரும். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து போய் இருக்கின்றாய். அந்த விரக்தி உன்னிடம் இருந்து செல்லும். நம்பிக்கை உன்னிடம் வந்து சேரும். கர்ம பலன்களை அனுபவித்து ஆக வேண்டும் என்று தலையில் எழுதியிருந்தது. அதனால் இத்தனை நாள் அத்தனை சோதனைகளை அனுபவித்தாய். இனி உன்னுடைய எதிர்காலம் நலமாக இருக்கும், நிகழ்காலம் இன்பம் நிறைந்ததாக இருக்கும் என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் நீ சந்தோஷமாகத்தான் இருக்கப் போகின்றாய். கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. ஒவ்வொரு நாளின் ஆரம்பமும் உனக்கு இனி மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக நிச்சயம் இருக்கும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய உன்னுடைய எண்ணம், பிறருக்கு உதவ முடியாமல் தவிக்கும் பொழுது உன்னுடைய எண்ணம் எனக்கு புரிகின்றது. எல்லோருக்கும் மனநிறைவோடு நிறைய கொடுக்கக்கூடிய அளவிற்கு செல்வம் உன்னிடம் வந்து சேரும். உன்னை சுதந்திரமாக நான் வாழ வைப்பேன். யாருக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ மனநிறைவோடு அதை செய்து மகிழும்படி நீ ஆயத்தமாவாய். உன் கரங்களுக்கு அனைத்தையும் நான் கொடுப்பேன். ஏதோ ஒரு நன்மை நிகழ்வதற்காகத்தான் காலம் இத்தனை நாள் நம்மை காக்க வைத்திருக்கின்றது என்று நம்பிக்கை கொள். உனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைத்தால்தான் அதில் உனக்கு பெரும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். மனநிலைக்கு தகுந்தாற்போல எப்பொழுதும் பேசாமல் உண்மை என்னவோ அதை பேச வேண்டும். மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் மாறாது அல்லவா? அதை நினைவில் கொள். மௌனத்தையும் சிரிப்பையும் எப்பொழுதும் உன்னிடத்தில் வைத்துக்கொள். பிறர் உன்னுடைய கண்ணீரை பார்ப்பது இல்லை, கவனிப்பது இல்லை என்று கவலை கொள்ளாதே. அவர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளில் உன்னுடைய பிரச்சனை அவர்களுக்கு பெரிதாக தெரிவதும் இல்லை.
என் அன்பு குழந்தையே, உனக்காக யாரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உன்னுடைய கரங்கள் உனக்கு உதவியாக இருக்கும். உனக்கென எதுவும் இல்லாமல் போகாது. உன்னை தேடி அனைத்து இன்பமும் அன்பும் பாசமும் பரிவும் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நீ இருக்க வேண்டும் என்றால் பிறரிடம் எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தால் நல்லதாக இருக்கும். அதிகமாக எதிர்பார்க்கும் பொழுதுதான் ஏமாற்றங்களை அதிகமாக சந்திக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ இருக்கும் பட்சத்தில் நீ எதிர்பார்த்த அத்தனையும் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். இந்த முருகன் நான் உன்னுடைய நல்லதொரு வாழ்விற்கு வழி செய்திருக்கின்றேன். மன உறுதியோடும் வலிமையோடும் இனி உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொடங்கும். என்ன நடந்தது என்பதை சிந்திப்பதை விட இனி நடக்கப் போகும் காலங்களில் கவனத்தை வை. உடலுக்கு பலமும் மனதிற்கு பலமும் நான் கொடுப்பேன். எந்த ஒரு வலியும் வேதனையும் உன்னை தாக்காத அளவிற்கு உன்னுடைய உடலும் மனமும் உறுதிப்படும். நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து எதிர்காலமே இல்லை என்று எல்லாம் தப்பு கணக்கு போடாதே. ஒளிமயமான எதிர்காலம் உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. அதிர்ஷ்ட வேலை இக்கணம் தொட்டிருக்கின்றாய். ராஜ வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை பெற்று விட்டாய். எல்லா நல்ல நேரமும் ஒன்று கூடி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சேர வந்திருக்கின்றது. எல்லா கிரகங்களும் உனக்கு சாதகமான அமைப்பில் இருக்கவும் செய்கின்றது. எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இப்படி கஷ்டத்திலேயே உன் நிலைமை சென்றுவிடும் என்று நினைக்காதே. மாற்றங்கள் அதிரடியாக வரப்போகின்றது. மின்னல் வேகத்தில் மாற்றத்தை கொடுத்து முன்னேற்றத்தையும் கொடுக்க நான் இருக்கின்றேன். பல சாதனைகளை நீ செய்வாய். உன்னுடைய சொல்லில் இனிமையும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதும் எப்பொழுதும் நிறைந்து இருக்கும். எல்லா வெற்றி கதவுகளும் உனக்காக திறக்கப்படும். நல்லது நடக்கும்.